ஏசப்பா, இந்த நாளுக்காக நன்றி ஏசப்பா. நான் செத்து போயிருந்தேன்னா இன்னியோட ஒரு வருஷம் ஆயிருக்கும். அந்த நிமிஷத்தை நினச்சா இப்போ கூட என் உடம்பெல்லாம் நடுங்குது. என் சின்ன வயசுலேருந்து என் கூடவே இருந்தீங்க, அதை நான் மறக்கவே மாட்டேன் ஏசப்பா.
இங்க பாருங்க பிள்ளைங்களா, இந்த சின்ன வயசுலயே நீங்க ஏசப்பா கிட்ட ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்கன்னா உங்க லைஃப் சூப்பரா இருக்கும். நீங்க கேட்டதெல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நீங்க யார்கிட்ட கேட்பீங்க?
ஏசப்பா. நான் உன்னோட கூட இருக்கிறேன். எரேமியா ஒன்னு எட்டு.
ஏய் சூப்பர்ரா, சூப்பரா சொன்னால தம்பி. தம்பிக்கு பிரைஸ் கொடுக்கலாமா?
அம்மா.
என்னப்பா சண்டே கிளாஸ் போயிட்டு வந்தியா?
ம் இந்தாங்கம்மா, நான் சண்டே கிளாஸ்ல வசனம் சொல்லி பிளேஸ் வாங்கினேன்.
என்ன சொல்லி கொடுத்தாங்க?
எல்லாரும் கையில தட்டினாங்களே.
சூப்பர்டா செல்லம். உள்ளே போய் பைபிள் இருக்கும், அம்மா அதை எடுத்துட்டு வாடா.
இந்தாங்கம்மா.
இந்தாப்பா, இந்த வசனத்தில் இருக்க மாதிரி ஏசப்பாவுக்கு நீ மிகவும் பிரியமானவன்.
சரிம்மா.
நீ எதை குறித்து ப்ரேயர் பண்ணாலும் அது உடனே உனக்கு கிடைக்கும். ஏன்னா நீ ஏசப்பாவுக்கு பிரியமான பிள்ளை. நீ எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் ஏசப்பாவோட பிரியத்தை மட்டும் இழந்துராத.
ஆமாம் ஏசப்பா, என் வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையிலையும் என் கூடவே இருந்தீங்க. நன்றி ஏசப்பா. என் படிப்பை முடிக்க உதவி செஞ்சீங்க. எனக்கு நல்ல ஒரு இடத்துல வேலையும் கொடுத்தீங்க. ஆனால் நான் தான் வழி மாறி போயிட்டேன்.
ப்ரோ என்ன ப்ரோ இவ்வளோ மெயில் பெண்டிங்ல இருக்கு, இதெல்லாம் எப்போ ப்ரோ முடிக்கிறது?
இதெல்லாம் எப்படி தான் ப்ரோ, அவனுங்க போட்டுகிட்டே இருப்பானுங்க. நம்ம கிளைண்ட் சைடில் எப்படி தான் ப்ரோ சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். என்ன பண்ணுறது, வேலை செஞ்சு தானே ஆகணும்.
ஹாய் ஃபோக்ஸ், என்ன ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
அட நீங்க வேற ஏன் ப்ரோ, ஆல்ரெடி இவ்வளோ வேலை பெண்டிங்லேயே இருக்குது ப்ரோ. இதில் நைட் ஷிஃப்ட் வேற, சுத்தமாக செட்டே ஆகல, தலைலாம் வலிக்குது ப்ரோ.
ப்ரோ தலைவலிக்குதான், நம்ம ப்ரோவை கூப்பிட்டு போயிட்டு கொஞ்சம் சில் பண்ணிட்டு வரலாமா?
என்ன ப்ரோ போலாமா ப்ரோ?
என்ன பாய்ஸ், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க போல.
சும்மா தான் ஜி, சும்மா சில் பண்ணிட்டு வரலான்னு.
ஓகே போலாமே.
ம் போகலாம். ஓகே பாய்ஸ், நம்ம ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் எடுங்க.
என்ன ப்ரோ சில் பண்ணுறேன்னு வந்துட்டு எல்லாம் தம் அடிக்கிறீங்க?
இதில் என்ன ப்ரோ இருக்குது? நமக்கு இருக்க ஸ்ட்ரெஸ்ஸுக்கு இது ஒன்று அடிச்சு பாருங்க, எல்லாம் சரியாக போயிடும்.
ப்ரோ எனக்கு அந்த பழக்கம்லாம் இல்லை ப்ரோ.
சும்மா அடிங்க ப்ரோ.
இந்த பொண்ணு கூட தான் ப்ரோ கிறிஸ்டினு. இந்த பொண்ணு அடிக்கல, அடி ப்ரோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சும்மா அடிங்க ப்ரோ.
என்ன இதுக்கே இப்படி பண்ணுறான்? நெக்ஸ்ட் வீக் அவுட்டிங் வேற போகணுமே.
அதுக்கு நீ கண்டிப்பாக வர.
நாங்கள் காய்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவோமா?
என்ன ப்ரோ இதுக்குள்ளவா ஸ்டார்ட் பண்ணுறீங்க?
ஏ, ஒரு வைபோட ஸ்டார்ட் பண்ணாதான் நல்லா இருக்கும். Come on, cheers.
Cheers.
சரி ஓகே ஸ்டார்ட் பண்ணுங்க எல்லாம். ஏசப்பா என்னை காப்பாத்துங்க, எனக்கு என்னாச்சு? நான் செத்துட்டேனா? இது எந்த இடம்? என்னை மன்னிச்சிடுங்க ஏசப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன் ஏசப்பா, என்னை மன்னிச்சிடுங்க ஏசப்பா. நீங்க என் மேல பிரியமா இருந்தோம், நான் உங்க அன்பை விட்டு போயிட்டேன் ஏசப்பா, என்னை மன்னிச்சிடுங்க ஏசப்பா.
மகனே, திகையாதே, கலங்காதே, நான் உன் தேவன். நீ என்னை விட்டு தூரச் சென்றாலும் என் அன்பை விட்டு விலகிச் சென்றாலும் நீ எனக்கு பிரியமானவன்தான். நீ எனக்கு மிகவும் பிரியமானவன்தான்.
ஏன் ஏசப்பா நீங்கள் என்னை காப்பாற்றுனீங்க? நான் உங்கள் அன்பை விட்டு தூரம் போயிட்டேன், உங்கள் பிரியத்தை இழந்துட்டேன். இருந்தாலும் ஏன் ஏசப்பா என்னை காப்பாற்றுனீங்க? ஏன்னா நான் உங்களுக்கு மிகவும் பிரியமானவன்.